Om Sai Ram. நம்முடைய வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலே புத்திர பாக்கியம் இல்லாத கணவன் மனைவி வந்து இங்கே அப்பாவினுடைய பாதங்களிலே சரணாகதி அடைந்து அம்மா சாயி வரலட்சுமி அவர்களுடைய பொற்கரங்களாலே எலுமிச்சம் கனி, ராஜகனியாம் எலுமிச்சம் கனியை வாங்கி உண்டு, இதோ பாருங்கள், இந்த மாதிரியான குழந்தைகளை பெற்றெடுத்து கொண்ட தம்பதியர்களுக்கு இங்கேயே இந்த பிரார்த்தனை கோபுரத்தின் சார்பிலேயே வளைகாப்பு நடக்கிறது. அது மட்டுமல்ல, இதுவரை 15 ஆண்டுகள் கழித்தும் 20 ஆண்டுகளும் கழித்தும் திருமணம் நடந்து அதன் பிறகு எல்லா வைத்திய முறையும் பயன்படாமல் கைவிட்ட பிறகு இங்கு வந்து வேண்டிக் கொண்டு இதோ இந்த ராஜக்கனியை சாயி வரலட்சுமி அவர்களுடைய திருக்கரங்களால் வாங்கி அதனால் பயன்பெற்று இங்கு வந்து பிறக்கிறது. இந்த குழந்தையின் பெயர் ஹர்ஷத், தகப்பனாருடைய பெயர் தமிழ்ச்செல்வன், தாயார் பெயர் சித்ரா. இவர்கள் கூடுவாஞ்சேரியை சார்ந்தவர்கள். அங்கிருந்து வந்து பல ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் தவமிருந்து பெற்ற தவ புதல்வன் ஹர்ஷத். இந்த பிள்ளை எல்லா வளனும் எல்லா நலனும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று இந்த குழந்தையை நீங்களும் வாழ்த்துங்கள். வாழ்த்துவது மட்டுமல்ல, வாழ்த்துவதோடு மட்டுமல்ல, இந்த குழந்தை இந்த பிரார்த்தனை கோபுரத்தின் மூலமாக சாயப்பாவினுடைய பாதத்திலே வைத்த எலுமிச்சம் கனியை உண்டதின் பலனாக பெற்ற பிள்ளைகளிலே ஒரு பிள்ளையாக மலர்ந்து வந்திருக்கிறது இந்த மலர். இந்த மலர் பல ஆண்டுகளுக்கு, பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகளுக்கு மலர்ந்து மணம் வீசும் என்பது நிச்சயம். இதோ வாழ்த்தி அப்பாவை வணங்கி அந்த பிள்ளையை அந்த பெற்றோரிடம் ஒப்படைக்கிறார்கள். அதை வாங்கி கொண்ட பெற்றோர்கள் மகிழ்கிறார்கள், மகிழ்கிறார்கள். அந்த பிள்ளை அந்த பெற்றோர்களை மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தையே மகிழ வைக்கக்கூடிய நல்ல பிள்ளைகளாக, நாடு போற்றும் நல்ல பிள்ளைகளாக வளர்வார்கள் என்பது நிச்சயம். ஏன் ஏன் என்று கேட்கிறீர்களா? அது பாபாவினுடைய திருவருளால் பெற்றெடுத்த பிள்ளை.
சாயி சாயி தாயி வரலட்சுமி தாய் அவர்களுடைய திருக்கரங்களால் கனிவாங்கி பெற்ற பிள்ளை. அந்த பிள்ளை நல்ல பிள்ளையாகத்தான் வளரும். இதோ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அப்பாவின் மடியிலே படுத்து உறங்கக்கூடிய அந்த அதற்காகவே பிரத்யேகமாக அமைத்து அந்த தொட்டிலிலே அந்த குழந்தையை இட்டு தாலாட்டி பாராட்டி சீராட்டி மகிழ்கிற ஒரு நல்ல ஒரு தருணம் இது. உங்களில் கூட யாருக்கேனும் இப்படியான பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது. உங்களில் கூட யாருக்கேனும் இதுபோல பிள்ளையை கொண்டு வந்து தொட்டிலில் இட்டு சீராட்டக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கிறது. அதனால் தான் சொல்லுகிறோம், வண்டலூர் வருபவர்கள் வலியெல்லாம் மறப்பார்கள் என்று சொல்லுகிறோம். இந்த குழந்தை இந்த பிரார்த்தனை கோபுரத்திலே வேண்டிக் கொண்டு பிறந்த குழந்தைகளின் எண்ணிக்கையிலே 623வது குழந்தையாக மலர்ந்திருக்கிறது. 623வது குழந்தையாக மலர்ந்திருக்கிறது. கடந்த 6.5 ஆண்டுகளிலே நிகழ்ந்த நிகழ்வு இது. எல்லாவற்றிற்கும் இதுபோல வீடியோ படமாக எடுத்து அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுதான் இங்கே அற்புதம். ஒவ்வொரு குழந்தை பிறப்பிற்கும் நாம் வீடியோவாக எடுத்திருக்கிறோம். வாருங்கள், வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள்.